இன்னைக்கு மகா கந்த சஷ்டி விரதத்துடைய ஏழு நாள் விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்றேன். அக்டோபர் மாதம் இருபத்தி ரெண்டாவது நாள் தீபாவளி அமாவாசை முடிஞ்சு பிரதமையில துவங்க இருக்குது. மகா கந்த சஷ்டி விழாவான நாள் அன்றைக்கு தொடங்கி ஆறு நாள் வரைக்கும் நாம வந்து விரதமா இருக்க போறோம். ஆறாவது நாள் இருபத்தி ஏழாம் தேதி வருது. அன்னைக்கு தான் சுரசம்ஹாரம் விழா நடக்கும்ல திருச்செந்தூர்ல. அன்றைக்கு அன்றைய நாள். அடுத்த நாள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது நாள் திருக்கல்யாண வைபவம் நடக்கும் ஐயனுக்கு. முதல் நாள் துவங்கி இந்த ஆறு நாளுமே நம்ம விரதமா இருக்க போறோம். காலையிலே வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நம்மளுடைய விரதத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. பூஜையை முடிச்சிட்டு நம்மளுடைய விரதத்தை ஏற்போம். எந்த மாதிரியான விரத முறை எடுக்கலாம் அப்படின்னு உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்து முதல்ல தேர்வு பண்ணிக்கோங்க. மொத்தம் ஐந்து வகையான விரத முறை இருக்கு. முதல் விரதம் மிளகு விரதம். முதல் விரதம் மிளகு விரதம் ரொம்பவே கடுமையானது. ரெண்டாவது பால் பழ விரதம், மூணாவது இளநீர் விரதம், நான்காவது ஒரு பொழுது இருக்கிறது, ஐந்தாவது ரைஸ் இல்லாம உப்பு சேர்க்காம வெறும் டிஃபன் மட்டும் எடுத்துக்கிறது. இந்த எல்லா விரதத்தை பத்தியும் எப்படி இருக்கலாங்கிறத தனித்தனியா அடுத்த வர ஷார்ட்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்களும் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாய்.